இன்றைய ஆத்ம விசாரம் பகுதியில் அடுத்ததாக விவேக சூடாமணியில் பூரணத்துவத்தை பற்றி பகவத்கீதையில் பகருகின்றார். இங்கே இப்படி எல்லாவற்றிலும் இறைவன் நிறைந்திருக்கின்றான். அதில் அந்த இறைவனை காணாது அந்த வஸ்துக்களையோ அந்த பொருட்களினுடைய தன்மைகளையோ அந்த பொருட்களின் வாயிலாக நமக்கு கிடைக்கும் இன்பங்களையோ இந்த பொருட்களை நாம் நுகரும் அந்த அனுபவங்கள், அந்த அனுபவங்களினால் நமக்கு நீளும் ஒரு பிறவிகள். ஏற்கனவே நம்முடைய 5 கோஷங்களில் மனமானது விகாரப்படும் தன்மை உடையது, பொறிகரணங்கள் அது விருத்தி அடையும் ஒரு தன்மை உடையது என்றெல்லாம் ஆதிசங்கராச்சாரியார் அருளுகின்றார். அப்படி இப்படி இந்த மாதிரியான இந்த அனுபவங்களை மட்டும் நாம் அனுபவித்தால் அதில் இறைவனை காணாது அந்த பொருளையும் அந்த பொருள் தரும் அனுபவத்தையும் அதை நுகர்ந்து கொண்டே இருந்தால் அதனால் கிடைக்கப்பெறும் இன்ப துன்பத்தை நாம் அனுபவித்தால் அதனால் நல்வினை தீவினை என்ற இருமைக்குள் நாம் சிக்கிக்கொள்வோம். அந்த இருமைக்குள் நாம் இருக்கும் வரை நம்முடைய பிறவிகளானது நீண்டு கொண்டே இருக்கும். இது ஒளி அல்ல, இது வெளிச்சம் அல்ல, இந்த பிறவி பயன் இது அல்ல. என்றைக்கு நீ உண்மையை உணர்கின்றாயோ அன்றைக்குத்தான் இந்த பொய்யானது மறைந்து போகும், இந்த பொய் விலகி போகும் என்றெல்லாம் ஆதிசங்கராச்சாரியார் விளக்குகின்றார். பலவிதமான ஒரு விதிமுறைகளை எல்லாம் சொல்லி நமக்கு நிறைய விவரங்களை எல்லாம் சொல்லி இந்த நிலைகளை எப்படி அடைவது சாட்சாத்காரத்தை என்ற அறிவுரைகள், போதனைகள் இவற்றையெல்லாம் விளக்கி இந்த அனுபவம் எப்படி இருக்கும் என்பதையும் தாண்டி, அதாவது தூலம், சூக்குமம், அதிசூக்குமம் இப்படி இந்த நிலைகளை எல்லாம் கடந்து நம்மை அழைத்து செல்லுகின்றார் ஆதிசங்கராச்சாரியார். 394வது ஸ்லோகத்தில் நாம் குருவினிடம் உபதேசம் கேட்பது சிறந்தது. அதற்கு அடுத்த நிலையாக அந்த உபதேசத்தை கேட்டல் என்பது ஸ்ரவணம். அதற்கு அடுத்த நிலையாக சிந்தித்தல், அதாவது மனனம். அதைத்தான் கான்டெம்ப்ளேஷன் என்றும் சொல்லுகின்றார்கள். எதை நாம் கேட்டோமோ அதையே மீண்டும் மீண்டும் அதை சார்ந்த அந்த சிந்தனைகளிலேயே நம்ம லயிப்பது, அதைத்தான் மீள சிந்தித்தல் என்கின்றோம். அது மனனம். ஆக கேட்டலுக்கு அடுத்த நிலையாக சிந்தித்தல். ஆனால் அந்த சிந்தித்தலுக்கும் அடுத்த நிலையாக தியானம், மெடிடேஷன். இப்படி இந்த விடயங்களை எல்லாம் தான் நமக்கு உபநிடதங்கள் விளக்குகின்றன. அதையெல்லாம் உதாரணங்களாக சொல்லித்தான் நமக்கு விவேக சூடாமணியை விளக்குகின்றார் ஆதிசங்கராச்சாரியார். இது வெறுமனே நாம் வாசிப்பதற்குண்டான ஒரு நூல் அல்ல. இது நம்முடைய புத்தி நிலையை வேறு ஒரு அனுபவத்திற்கு எடுத்து செல்கின்றது. இப்படி 395வது ஸ்லோகத்தில் இந்த உபதேசங்களை எல்லாம் விவரிப்பதன் வாயிலாக நமக்கு என்ன பலன் கிடைக்கின்றது என்று சொல்லும் பொழுது, முக்கியமான நம்முடைய பிறவியில் இருக்கக்கூடிய நமக்கு ஏற்படும் துன்பத்திற்கு காரணமான நமக்கு மீளாத துயரத்தில் நம்மை ஆழ்த்துவது, நம்முடைய நேர காலத்தை வீணாக்குவதாக உள்ள ஒரு 5 நிலைகளை பற்றி தான் இந்த ஸ்லோகங்கள் எல்லாம் மீண்டும் மீண்டும் ஆதிசங்கராச்சாரியார் வலியுறுத்துகின்றார். அது என்னவென்றால், பொதுவாக தமிழில் சொல்லுவதுண்டு, பிறப்பு, மூப்பு, பிணி, சாக்காடு என்று சொல்லுவார்கள். அந்த ஒரு நிலைகளைத்தான் விளக்குகின்றார் சங்கராச்சாரியார். இங்கே உற்பத்தி என்பது பிறப்பையும், வளர்ச்சி விருத்தி என்பது வளர்ச்சியையும், அழிவு என்பது நாசத்தை, நாசம் என்று அந்த ஒரு பதமானது அழிவையும், கரைதல் விலய என்ற ஒரு பதமானது கரைதலையும், மறைந்து போதல், கரைதல், அதனுடைய தன்மையை இழத்தல் ஆகியவற்றையெல்லாம் விளைய என்ற ஒரு பதத்தையும் வைத்து விளக்குகின்றார். இவற்றையெல்லாம் கடந்து போக வேண்டும் என்றால் நாம் இந்த பிறவியை, இந்த உடலுக்குள் இந்த ஆன்மா கட்டுண்டு வாழும் ஒரு பிறவியை, அதை ஒரு கனவாக மாயையாகத்தான் நாம கொள்ள வேண்டும். அப்படி ஒன்று உண்மையில்லாத தன்மை உள்ளதாக இருக்கின்றது என்பதை புரிந்தால்தான் உண்மை தன்மை உடையது எது என்பதை நாம் தேடிச் செல்வோம். அதற்காக நாம் வாழும் வாழ்க்கையை பொதுவாக ஆதிசங்கராச்சாரியாருடைய இந்த தத்துவங்களை பற்றி சொல்லும் பொழுது எல்லாமே மாயை, எல்லாமே துயரத்தை கொடுப்பது, இவை எதுவுமே நமக்கு எந்த ஒரு உபயோகரம் இல்லாதது, அதாவது ஒரு பெசிமிசம், ஒரு நெகட்டிவிட்டி, அப்படித்தான் ஆதிசங்கராச்சாரியார் அருளியிருக்கின்றார் என்பது பொதுவாக இதில் ஆழமாக அழுந்தாதவர்களுடைய மேலான கருத்தாக இருக்கும்.
உண்மைத்தன்மை இல்லாதவற்றை உண்மைத்தன்மை இல்லாதது என்றுதான் சொல்ல முடியும். இன்னொன்று, எப்பொழுதுமே ஒரு அரிய உண்மை, அது நாம் முதலில் புரிந்து கொள்வதற்கு அது கடினமாகத்தான் இருக்கும். அது ஒரு மருந்து போன்ற ஔஷதம் போன்று கசப்பாகத்தான் இருக்கும். ஆனால் அதை தாண்டி நிலைத்து நின்று நாம் அந்த அனுபவத்தை மேற்கொள்ளணும். அவர் ஏற்கனவே சொல்லிவிட்டார், இது ஒரு புத்தகமாக படிப்பதற்கு அல்ல, இது உங்களை ஒரு வேறு ஒரு அனுபவத்திற்கு அழைத்து செல்வது என்று. பொதுவாக ஒரு மனிதனை எடுத்துக்கொண்டோமே ஆனால், யாரிடம் என்ன வேணாலும் நாம பேசணுமே ஆனால், நீ வாழ்க்கையில் எவ்வாறப்பா இருக்கின்றாய், நீ எந்த ஒரு காலகட்டத்துல மகிழ்ச்சியாக இருந்தாயா என்று கேட்டால், எந்த மனிதனாவது அவனுடைய வாழ்நாள் முழுவதிலும் நான் மகிழ்ச்சியாக இருந்தேன் அப்படின்ற ஒரு பதிலை யாரிடமாவது நாம கேட்க முடியுமா? இன்னும் சொல்ல போனால் இந்த கலிகாலத்துல சிறு குழந்தைகள் கூட அவ்வளவு ஒரு விரக்தியும் எந்த ஒரு அனுபவத்தையே அவர்கள் அனுபவித்திருக்க மாட்டார்கள், ஒரு உண்மையை நிலையே ஒரு கண்டிருக்க மாட்டார்கள், பெரிய படிப்பினையே இருக்காது. அப்படிப்பட்ட ஒரு வயதில் கூட எல்லாருக்கும் ஒரு சலிப்பு, எதுலேயுமே ஒரு சிறந்த ஒரு ஈடுபாடு இல்லாத தன்மை, அப்படியாகப்பட்ட வாழ்க்கை தான் இருக்கிறது. ஆகையினால் என்றைக்குமே நிலைத்தன்மை இல்லாதது, என்றைக்கு வேணாலும் மாறுதலுக்கு உட்படக்கூடியது இந்த மனித வாழ்க்கை. அந்த மாறுதல்களை ஏற்றுக்கொள்ளக்கூடிய மனோபாவம் நமக்கு வேண்டும் என்றால் அந்த வாழ்க்கை ஏன் இப்படி இருக்கிறது, அதனுடைய காரணம் என்ன என்ற ஒரு சிந்தனை நமக்கு இருக்க வேண்டும். அப்பொழுது நாம் அதில் எதிர்பார்ப்பு இல்லாத ஒரு தன்மையை வளர்த்து கொண்டோமேயானால், அதாவது அதனுடைய உறுதிப்பாடு, வாழ்க்கைக்கும் உயிருக்கும் நமக்கு உறுதி கொடுக்க முடியுமா? உறுதி கொடுக்கவே முடியாது. அது ஈஸ்வரனுக்கு மட்டுமே, இந்த பிரபஞ்ச சக்திக்கு மட்டும்தான் அது தெரியும், ஒவ்வொரு ஒருத்தர் உயிருடைய வாழ்க்கை எப்படி போக போகின்றது என்பது. அப்படி இருக்கையில் அதனுடைய நிலையில்லாத தன்மையை நாம் எவ்வாறு உணர்த்த முடியும்? அது ஏன் இந்த நிலையில்லாத தன்மையை பெற்றிருக்கிறது என்ற ஒரு கசப்பான உண்மைகளை சொன்னால்தான் இதற்கு பிறகு இதற்கு அப்பாற்பட்டு இருக்கக்கூடிய ஒரு அனுபவ நிலைக்கு நாம் செல்ல முடியும். அது மட்டுமல்ல, இந்த நிலையை நாம் எவ்வாறு கடக்க வேண்டும், எதற்காக கடக்க வேண்டும், அதன் பிறகு அந்த அனுபவத்தை அனுபவிக்கக்கூடியதும் நாம் தானே. அதற்கு வழி வித்திடுவதாகத்தான் ஆதிசங்கராச்சாரியார் இந்த தத்துவங்களை எல்லாம் நமக்கு கொடுக்கின்றார். அதனால் இந்த உடம்பானது பல அழுக்குகளையும் பாவங்களையும் சுமக்கும் ஒரு உடம்பாகத்தான் அவர் 396வது ஸ்லோகத்துல சொல்லுகின்றார். அதை எதற்கு சொல்லுகின்றார்? இந்த உடல் ஒரு கீழானது என்பதற்கு அதை சொல்லவில்லை. இந்த அதிலிருந்து நாம் விடுபட்டு விட்டோமே ஆனால் அந்த மனோபாவத்திலிருந்து, அதிலிருந்து நம்மை பிரித்து ஆளும் ஒரு மனோபாவம், டிட்டாச்மெண்ட், அது நமக்கு வந்துவிட்டால் இந்த உடலுக்கு முக்கியத்துவம், அதற்கு மட்டுமே முக்கியத்துவம் கொடுக்காது, அதன் வாயிலாக செய்யக்கூடிய கர்மங்களுக்கு முக்கியத்துவம் கொடுத்து அந்த உடலோடு சேர்ந்த அந்த ஒரு பிணைப்பு அதிலிருந்து விடுபடும் பொழுதுதான் நம்ம ஒரு அதிசூக்குமமான ஒரு லேசான ஒரு இலகுவான ஒரு பயணம் நமக்கு இருக்கும். மேலே பறக்கணும்னு நினைக்கிறோம். அப்படி நினைக்கும் பொழுது நம்மிடையே பாரம் இல்லாம இருந்தால்தானே மேலே பறக்க முடியும். இந்த உடல் அவ்வளவு பாரங்களையும், பாவம், துன்பங்கள், பல பல கோடி எண்ணங்கள், ஆசைகள், இவற்றையெல்லாம் சுமந்து கொண்டு இருக்கும் போது இந்த உடல் மேல போகும் பொழுது எப்படி அது இலகுவாக இருக்கும்? அதற்குத்தான் இதை கழித்து விடு என்று சொல்லுகின்றார் ஆதிசங்கராச்சாரியார். அதனால்தான் பிராரப்த கர்மம் என்பதை நாம் இந்த உடலோரிருந்து கழித்தால்தான் இந்த உயிருக்கு முக்தி என்று நம்முடைய கிரந்தங்கள் எல்லாம் நமக்கு சொல்லுகின்றன. ஆகையினால் இந்த பிறப்பு, வளர்ச்சி, பின்பு தேய்தல், பிணி, அதன் பிறகு இறப்பு, இவை எல்லாமே, இவை அனைத்தையும் உபநிடதங்கள் சொல்லுகின்றன. அதை நமக்கு ஆதிசங்கராச்சாரியார் மேற்கோள் காட்டுகின்றார். இது எல்லாம் உனக்கு துன்பம்
நீயும் நானும் வந்தே கண்கள் கோர்த்து கொண்டு.
தரக்கூடியதுதான் என்று சொல்லுகின்றார். இதற்கு நம்முடைய உபநிடதங்கள், வேதங்கள் எந்த வழிகளை காண்பிக்கின்றன, எந்தெந்த ஒரு வழிமுறைகளின் வாயிலாக இதை விளக்குகின்றேன் என்பதை 400வது ஸ்லோகத்துல சொல்றார் ஆதிசங்கராச்சாரியார். அனுபவம், யுக்தி, திருஷ்டாந்தம், ஸ்ருதி, இந்த 4 வழிமுறைகளைத்தான் வேதாந்தம் கையில் எடுக்கின்றது. அதைத்தான் ஆதிசங்கராச்சாரியார் நமக்கு இதன் வாயிலாகத்தான் நமக்கு விளக்குகின்றார். எதை விளக்குகின்றார்? பரபிரம்ம நிலையை விளக்குகின்றார். அந்த பரபிரம்ம நிலையை எவ்வாறெல்லாம் நாம் எந்தெந்த பதங்களின் வாயிலாக உணர முடியும்? அது மாற்றம் இல்லாதது, நிர்விகாரக. அடுத்தது அதற்கு உருவம் இல்லை, நிராகாரக. அது ஒரு பூரணத்துவம் உடையது, நிர்விசேஷ. இப்படி இந்த பதங்களின் வாயிலாக அதற்கு அவர் கையாளக்கூடிய, அதாவது வேதாந்தத்தில் கையாளக்கூடிய அந்த யுக்திகள் எல்லாம் என்ன? அனுபவம், யுக்தி, திருஷ்டாந்தம் மற்றும் ஸ்ருதி ஆகியவற்றின் வாயிலாக மாற்றம் இல்லாததாக, நிர்விகாரமாக, உருவம் இல்லாததாக, நிராகாரமாக, பூர்ணத்துவம் உடையதாக, நிர்விசேஷமாக இருக்கக்கூடிய அந்த பரபிரம்ம சாட்சாத்கார அந்த அனுபவத்தை விளக்குகின்றேன் நான் என்று ஆதிசங்கரர் நமக்கு உபதேசிக்கின்றார். அது மட்டுமல்ல, இந்த பன்மை, அதாவது இரண்டல்லாத ஒன்றுதான், இரண்டு என்பதே ஒன்றுக்கு ஒன்று வேறுபட்டதாக நீங்கள் பார்ப்பதற்கு எதுவுமே இல்லை என்ற அந்த ஒரு நிலையை அத்யந்த அசத்துவம் என்ற ஒரு பதத்தின் வாயிலாக அதை நமக்கு விளக்குகின்றார். இப்பொழுது இந்த அனுபவம், யுக்தி, ஸ்ருதி, திருஷ்டாந்தம் இந்த வழிமுறைகளுக்கு அனுபவம் என்பது நேரடியாக நமக்கு கிடைக்கக்கூடிய ஒரு அனுபவம், பயிற்சி. அடுத்தது யுக்தி என்பது லாஜிக்கல் ரீசனிங். மேலோட்டமாக இதனால் தான் இப்படி, பரபிரம்மம் தான், இரண்டல்லாத ஒன்று, வேறு எதுவும் கிடையாது என்று ஒரு டெஃபினிஷன் போல அதை சொல்லிவிட்டால் நமக்கு அதை புரிந்து கொள்ள முடியுமா? இல்லை நாம் தான் அதை ஏற்றுக்கொள்வோமா? அதற்கு யுக்தி என்பது லாஜிக்கல் ரீசனிங். எப்படி இந்த தத்துவார்த்தத்தை, இந்த தத்துவத்தை நிலைநிறுத்துகின்றேன் என்பதற்கு நமக்கு தெரியும். ஆதிசங்கராச்சாரியார் பல உரைகளை தந்திருக்கின்றார். விவேக சூடாமணி போன்று பல இடங்களுக்கும் சென்று இந்த அத்வைதத்தை வாதங்கள் வாயிலாக, இந்த வாதமாகவும் நான் இருக்கின்றேன் என்று சொன்னாரே பகவான் கிருஷ்ணர், அப்படி வாதங்கள் வாயிலாகவும், அதாவது இன்டலெக்சுவல் ஸ்டேட்மெண்ட்ஸ், ஒரு விதண்டாவாதமாக அல்ல, அப்படி ஒரு அறிவுபூர்வமாக லாஜிக்கல் ரீசனிங்கோடு இந்த யுக்திகள் இதையெல்லாம் கையாண்டு உதாரணங்களை, திருஷ்டாந்த என்றால் நாம் உணரக்கூடிய, நம்மால் கேட்க முடிந்த, நம்மால் பார்க்க முடிந்த அந்த மாதிரியான உதாரணங்கள், அதுதான் திருஷ்டாந்தம். அடுத்தது ஸ்கிரிப்சர், ஸ்ருதி என்பது நம்முடைய கிரந்தங்கள், ஞான நூல்கள். இவற்றையெல்லாம் வைத்துதான் நாம் இந்த உபநிடதங்கள், அதாவது அந்தமாக உள்ளது, வேதத்தின் அந்தமாக உள்ளது, நம்முடைய தேடலுக்கு அந்தமாக உள்ள அந்த தத்துவார்த்தங்களை நமக்கு விளக்குவதாக இது எல்லாம் அமைகின்றது என்று சொல்லி, அந்த நிலை எவ்வாறெல்லாம் இருக்கும், அந்த நிலையை அடைவதற்கு என்னென்ன வழிமுறைகள், அதை எந்தெந்த பதங்கள் வாயிலாக அந்த அனுபவத்தை விளக்க முடியுமோ விளக்கினார். அதே போல அது இன்னும் மேலும் ஒரு விவரணையாக பேத அபாவம், இந்த பேத அபாவம், பேதம் என்பதே இல்லாத ஒரு நிலை எப்படி இருக்கும், அந்த இடத்தில் அதற்கு மேலான ஒரு அனுபவம் இருக்காது. இன்னொன்று, அந்த அனுபவம் எப்படி இருக்கும் என்றால் ஆழ்ந்த உறக்கம் போல இருக்கும். ஆழ்ந்த உறக்கத்தில் நமக்கு எண்ணங்கள் ஏற்படுமா, இல்லை நம்முடைய பொறிகரணங்கள் தான் அது விருத்தியாகுமா, செயல்படுமா, இல்லை நமக்கு ஒன்றுக்கொன்று வேறான விடயங்கள் தான் நமக்கு சிந்தையில் தோன்றுமா, எதுவுமே இருக்காது. அப்படி நாம் அந்த சாட்சாத்காரத்திற்குள், அந்த அனுபவத்திற்குள் எல்லாமே அடக்கம் என்ற ஒரு அந்த ஒரு நிலை, அது ஆழ்ந்த உறக்கம் போல இருக்கும். அங்கே அதற்குள் எல்லாமே அடங்கிவிடும். வெளிச்சம் வந்து விட்டால் இருள் மறைந்து விடும். அதே போல இந்த உண்மையை புரிந்து விட்டால், உண்மையை உணர்ந்து விட்டால் பொய் மறைந்து விடும். இப்படிப்பட்ட இந்த அனுபவத்தை பெற்றவர், இந்த உண்மையை அறிந்தவர், அவரை இது ஒரு களம், அந்த களத்திற்கு கஷேத்திரம் என்றும், இதை இந்த கள ஞானியை, இந்த களத்தை பற்றிய அந்த ஞானம் பெற்றவரை கஷேத்ரஜ என்று பதங்களால் விளக்குகின்றார். இந்த இரண்டு என்கின்ற தன்மை, இரண்டோ அல்லது இரண்டிற்கு மேலான விடயங்கள் என்ற தன்மை பொதுவாகவே இந்த இருமைகளுக்குள் இருக்கிறவரை நம்மால் பரபிரம்மத்தை உணர முடியாது. இரவு பகல், நல்லது கெட்டது, வேண்டியது வேண்டாதது, இன்பம் துன்பம், அதைத்தான் அப்படி இரண்டல்லாத ஒன்று என்று சொல்லுகின்றார் ஆதிசங்கராச்சாரியார். அப்படி அந்த ஒரு புளூரலிஸ்டிக் ரியாலிட்டி என்பது ஒன்றுதான், எல்லாமே ஒன்று, எல்லாமே பரபிரம்ம ஸ்வரூபம் தான். அதாவது உண்மையை என்பது நிலைத்தன்மை உடையது பரபிரம்ம ஸ்வரூபமே தவிர எல்லாவற்றிலும் அந்த பரபிரம்மம் அதித்தித்து நின்று மற்றவையை இயக்குகின்றது என்பதைத்தான் எல்லாமே பரபிரம்ம ஸ்வரூபம், எல்லாம் ஒன்றுதான் சொல்லுகின்றார். அந்த இரண்டு ஆகின்ற அந்த தன்மையைத்தான் மாயா மாயா மாத்திரம் இதம் துவைத்தம், துவைத்தம் என்றாலே அது மாயை தான் என்று மீண்டும் உபநிடதங்களின் வாயிலாக விளக்குகின்றார் ஆதிசங்கராச்சாரியார் என்று சொல்லி இன்றைய பகுதியை நிறைவு செய்கின்றோம். நன்றி, வணக்கம். திருச்சிற்றம்பலம். சாய்ராம்.